ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் சாய் செல்வம் மதுரை வாழ்க பலமுடன் தாராபலம் என்பதை பற்றி தொடர்ச்சியாக பார்த்து வர்றோம் இன்றைக்கு வந்து விசாகம் நட்சத்திரத்துக்கு உண்டான தாரா பலத்தை பார்ப்போம் சம்பத்து தாரை சம்பத்துன பொருள் வரவுக்கு உண்டான தாரைகள்ங்க அனுஷம் உத்திரட்டாதி பூசம் சாதக தாரை நம்ம செய்கிற செயல்களுக்கு சாதகமான அமைப்புகளுக்கு உத்திராடம் கார்த்திகை உத்தரம் நட்சத்திரம் உகந்தது இப்போ இந்த சம்பத்தும் சாதகமும் நடைபெறும் பொழுது நமக்கு யோகமான தசாபுத்தியில் அந்தரங்கள் நடக்கும் பொழுது மிகுந்த மிக சரியாக ஒரு பிராப்தம் அது கண்டிப்பாக அமையும் உணர்ந்து பாருங்கள் அதிமைத்திர தாரை மிகுந்த நற்பலன்களும் ஒரு பொருள் வரவு ஒரு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அதற்கும் சதயம் திருவா திருவாதிரை சுவாதீன சத்தாக தேர்ந்தெடுக்கணும் நல்ல அந்தரங்கள் வரும் பொழுது இதை தேர்ந்தெடுத்தால் நிச்சயம் வந்து வெற்றியாக அது நிலையான சொத்தாக இருக்கும் விபத்து தடுக்கக்கூடியது கேட்டை ரேவதி ஆயிலியம் இப்படி வரும்பொழுது அஷ்டமாதிபதியுடைய அந்தரங்கள் சேர்ந்துருச்சுன்னா ரொம்ப சிரமத்தை கொடுக்கும் வதை நட்சத்திரங்கள் வதை தாரை தாரையான நட்சத்திரம் வதை தாரைங்கிறது வந்து ஆகாத அமைப்புகளுக்கு வந்து திருவோணம் ரோஹிணி அஸ்தம் இதெல்லாம் வரும் பொழுது கண்டிப்பாக வதைகள் ஏற்படும் அடுத்த அனுஷம் அனுஷத்துக்கு வந்து சம்பத்து தாரைகள் வந்து கேட்டை ரேவதி ஆயிலியம்ங்க சாதகத்தாரை வந்து திருவோணம் ரோஹிணி அஸ்தம் இப்போ இந்த சம்பத்து தாரையும் சாதகத்தாரைக்கும் யோகமான அந்தரங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு மிகுந்த வெற்றியாக அமையும் அதிமைத்திர தாரை நல்ல விசேஷமான ஒரு அமைப்பு சொத்து சுகங்கள் சேரக்கூடிய அமைப்புக்கு பூரம் புனர்பூசம் விசாகம் இந்த நட்சத்திரத்திலையும் பொழுது நல்ல அந்தரங்கள் யோகமான மிகுந்த யோகமான அந்தரங்கள் சேர்ந்து ஜாயிண்ட் ஆகும்பொழுது மிகப்பெரிய வெற்றியாக நல்ல சொத்து அமைகிறத அமைப்பு ஒன்றுக்கு ரெண்டு வாங்குற மாதிரி கூட அமையும் விபத்து தாரைகள் மூலம் அசுபதி மகம் இந்த விபத்து தாரைகள் போது எட்டாம் பாவம் மேலிருந்து கீழே விழுகிறது அடிபட இருக்கு பாருங்கள் அந்த அந்தரங்கள் நடந்துச்சுன்னா சேர்ந்து அந்த அந்தரமும் நடக்கும் பொழுது மூலம் அசுபதி மகம் கோச்சாரத்தில் அந்த நட்சத்திரங்கள் வரும் பொழுது மிகுந்த கவனமாக இருக்கணும் தவிர்க்கணும் வதை நட்சத்திரம் எதுக்கு மாகாத நட்சத்திரங்கள் அவிட்ட முருகை சித்திரை இப்போ கேட்ட நட்சத்திரத்துக்கு பார்ப்போங்க சம்பத்து தாரை மூலம் அசுபதி மகம் சாதக தாரை அவிட்ட மிருகசீடம் சித்திரை இந்த சம்பத்து தாரையும் சாதக இருக்கும் பொழுது யோகமான அந்தரங்கள் நம்ம தசாபுத்தி அந்தரங்கள் வந்துச்சுன்னா நல்ல ஒரு பிராப்தமான அமைப்பாக இருக்கும் கண்டிப்பாக அதிமைத்திர தாரை வந்து உத்தரட்டாதி பூசம் மனுஷம் நல்ல நிகழ்ச்சியோடு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய அமைப்புக்கு நல்ல அந்த யோகமான இந்த திரிகோணாதிபதி போன்ற அந்தரங்கள் வரும் பொழுது பூசம் மனுஷம் வரும்பொழுது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகும்போது நல்ல ஒரு பிராப்தமாக எழுது பணம் புரட்டி பொருள் வாங்குகிற அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும் அடுத்து விபத்து தாரை பூராடம் பரணி பூரம் இந்த விபத்து தாரையும் போது அஷ்டமாதிபதியுடைய அஷ்டமாதிபதினா எட்டாம் அதிபதி பாவத்துவமாக இருக்கணும் பாவத்துவமாக இருந்து அந்த அந்தரம் நடக்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்பட ஏற்படும் அதை தவிர்த்துக்கிறணும் நம்ம அதாவது முன் யோசனை சொல்லக்கூடியதான் இந்த ஜோதிடம் உணர்ந்துக்கிறணும் வரை நட்சத்திரங்கிறது வந்து சதயம் திருவாதிரை அசுபதி இதில் எந்த செயலும் செய்யக்கூடாதுங்க ஆனாலும் அதே நட்சத்திரத்தில் நல்ல தசா நடந்தாலுமே இழுபடியாக இருக்கும் அதனால தான் இதை வந்து அற்புதமாக சொல்லி வச்சுருக்காங்க நாளை வந்து மற்ற நட்சத்திரங்களுக்குள்ள தாராபலத்தை பார்ப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்